Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சொந்த ஊர், நம்மளோட சொந்த கிராமத்துக்கு போயிருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு சேர்ந்து என்னோடய பேர குழந்தைகளை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். அவங்களும் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது ரொம்ப அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குவா அப்படின்னு என்னோடய பேர குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க. இந்த மலை எவ்வளோ ஒரு ஜாலியாக என்னோடய பேர பசங்க வந்து விளையாடுறாங்க பாருங்கள். நடந்து போய்கிட்டே இருக்கும்போது எல்லா மரம் செடி கொடி எல்லாம் காட்டுறோம். மலை மெயினாக வந்து நம்ம மலையை பார்க்குதுங்க பிள்ளைங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் வந்து ஆவாரம்பூ செடியை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆசை. அந்த கலர் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால அந்த ஆவாரம்பூ செடியை நான் கொஞ்சோண்டு பூவோடு ஒடிச்சுக்கிட்டேன். என் பேரக்குட்டி சொல்கிறாங்க, வேணாவா வாங்கவா அப்படிங்கிறாங்க. நான் அந்த பூவை வந்து என்ன செய்வேன், அந்த இதழ்களாக எடுத்து போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம அந்த ஆவாரம்பூ அந்த இதழ்களை போட்டு நல்லா துவையல் அரைச்சி சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும். நிறையா மருத்துவ குணம் கொண்டது பாருங்கள். இந்த இலை, இந்த மரம் செடி இந்த பக்கம் இருக்கிறது பூரா வந்து ஆவாரம்பூ செடி தான். அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே நம்ம வீட்டுக்கிட்ட பாருங்கள், கோழியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் நம்ம ஆற்றுல தண்ணி வருது, குளிக்க போகணும் அப்படின்னு சொல்லி என் பேர குழந்தைய ரொம்ப சந்தோஷமாக துண்டுகள்லாம் எடுத்துக்கிட்டு பாருங்கள் குளிக்கிறதுக்காக வர்றாங்க. ஒரு பேத்தி சைக்கிளில் நிற்கிறாங்க பாருங்கள். அந்த சைக்கிளில் என்ன செஞ்சேன், என்னோடய பைய பேக் ஒன்று மாட்டிகிட்டு போயிருக்கேன் பாருங்கள். அந்த பேக்கை வந்து அந்த சைக்கிளில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க பேரக்குட்டி, சைக்கிளில் வாங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே அங்கே போனோடனே எனக்கு ஒரு ஆசை, நம்ம கடலைக்காட்டை போய் சுற்றி பார்த்துட்டு நம்ம பேர குழந்தைகள்கிட்ட காட்டிட்டு வருவோம் அப்படின்ட்டு நேராக அழைச்சிட்டு போகிறேன். அதில் ஒரு பேரக்குட்டி சொல்கிறாங்க, அவள் வேணாவா, முதல்ல போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாவா அப்படிங்கிறாங்க ஒரு பேரக்குட்டி. இல்லை தங்கம், களை வெட்டுறது எப்படி வெட்டுறாங்கன்னு போய் பார்க்கணும், வாங்க, நம்ம ரெண்டு நாள் தான் அங்கே இருப்போம், அப்புறம் ஊருக்கு போயிடுவோம், அதனால் வாங்கன்னு சொன்னேன். போகிற வழியிலே இந்த மாடு பாருங்கள், பசு மாடு கட்டி கிடக்கா. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் பேர பிள்ளைங்களுக்கு. அப்படியே அதையும் மாட்டையும் சுற்றி காட்டிட்டு பாரு எப்படி இருக்கா அழகா, அந்த ஆவாரம்பூ நிழல்ல, அந்த செடி நிழல்ல படுத்திருக்கு, மலை மலைக்கு கீழே படுத்திருக்கு.
மாடு ஜல்லிக்கட்டு மாடு பசுமாடு.
அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். ஒரு தாத்தா வர்றாரு. அவர் வந்து, ஏம்மா நீ சோழ மருமகளா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறேன். சொல்லிவிட்டு அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கும்போது குழந்தைங்க என்ன பண்ணாங்க, இங்கே நிறையா சூரம்பழம் இருக்குது, நம்ம போய் சூரம்பழம் பறிக்கலாம், எல்லாம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம், சூரம்பழம் போய் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வீடியோவா எடுத்துட்டேன்.
அப்போ நான் பைய பேக்கில் வச்சுட்டு, பைய சைக்கிளில் வச்சுட்டு பேத்திகளோட சேர்ந்து போய் சூரம்பழம் பறிக்க போகிறேன்.
சாப்பிடலாம். இவர் சண்டை விட்டுட்டு இருக்கீங்க.
பறித்து அந்த பிள்ளை குழந்தைங்க சாப்பிட்றாங்க. சூரம்பழத்தில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது, நல்லாவும் இருக்கும்.
இந்த இந்த பழம் பழமா இருக்குங்க.
சூரம்பழம் வந்து நம்ம இயற்கையாக இந்த பக்கம் கிடைக்காது, மலை பிரதேசத்தில் தான் சூரம்பழம் கிடைக்கும்.
இந்த பழம்
உடனே நான் என்ன செய்கிறேன், நானும் போய் பறிக்க போகிறேன்.
நீங்க பாரு.
என் பொண்ணு சொல்லுது, அம்மா பெரியம்மா பார்த்து முள் கையில் குத்திரும் அப்படிங்குது.
ஆ பெரியம்மா முள்ளு குத்திராம ரத்தம். இந்த கையை காட்டுறேன்.
என்னோட என்னோட கொழுந்தனார் பொண்ணு அது.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு. இந்த இங்கே விட எனக்கு குத்திருச்சு.
அது வந்து பெரியம்மா பெரியம்மா பார்த்து முள் ரத்தம் வந்துடும் குத்துனா, பார்த்து பறிங்க அப்படிங்கிறாங்க.
இரு வாரேன்.
பறித்து என்னோடய பேர குழந்தைகளுக்கு நான் கொடுக்குறேன், நானும் சாப்பிட்றேன்.
ஏதாச்சும் ஏதாச்சும்
சூரம்பழத்துலலாம் ரொம்பவே மருத்துவ குணம் இருக்குது.
இந்த இருக்கு.
சாதாரணமாக அதை நினச்சா இலந்த பழம் மாதிரி இருக்கும், ஆனால் சின்னதாக நல்லா இருக்கும். இலந்த பழத்துலையும் சின்னதாக இருக்கும். கலர் வந்து நல்லா அரக்கு கலரில் நல்லா ஒரு அது மாதிரி கருப்பு நாகப்பழ கருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாகப்பழ கலரில் இருக்கும்.
அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் அண்ணா இந்த இருக்கு பாருங்க. இந்த கீழே
பார்த்தா நம்ம இலந்த மரத்து செடி மாதிரியே தான் இருக்கும். இலந்த மரம் எப்படியோ அதே மாதிரி தான் இருக்கும்.
மேலனா எங்க பறிக்க கூடாது.
முள் வந்து அப்படியே தொரட்டி தொரட்டியாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக அந்த பழத்தை நம்ம பறிக்கணும். இப்போ என்னோடய பேர பிள்ளைகள்லாம் பறித்து சாப்பிட்றாங்க, நானும் பறித்து கொடுக்குறேன், இந்தா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இயற்கையாகவே நம்ம வந்து நம்ம பிறந்த ஊர், வளர்ந்த ஊர். நான் எனக்கு வந்து இது வந்து கல்யாணம் பண்ணி போன ஊர் தான். ஆனால் பிள்ளைங்க வந்து மலை பிரதேசத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக நம்ம வந்து பாருங்கள், பூச்செடி இயற்கை நிறையா இருக்கும். இன்னும் நான் இப்போ வந்து ஒரு பகுதி தான் போட்டிருக்கேன். நான் எடுத்து போடுறேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். என் செல்லில் அப்லோட் ஆக மாட்டேங்குது, அதுக்காக பிட்டு பிட்டாக போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிக்க போகணும் வாங்கன்னு எங்கள் பேரக்குட்டி ரொம்ப அடம் பிடிச்சி கூப்பிட்றாங்க. இருங்க செல்லம் போகலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் காயெல்லாம் ப இப்போ இந்த சூரம்பழம் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு நான் வந்து ஆளுக்கு ரெண்டாக கொடுத்துட்டு நானும் ரெண்டை சாப்பிட்டுட்டு ஒரு ப ஒரு கிளையில எட்டலை.
அதான் இருக்கு பாருண்ணே.
எங்கள் பேரக்குட்டி ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு தட்ட போகிறாங்க கம்பி மாதிரி இருக்கிறதுல. வேணாம்ப்பா போதும் வாங்க அப்படிங்கிறேன். அந்த தம்பி போய் பறிக்கிறாங்க பாருங்கள் பயம் இல்லாமல். ஏன்னா தான் வளர்ந்த ஊரில் வந்து பயத்துக்கே வேலை கிடையாதுங்கிறத என்னோடய கொழுந்தனார் பொண்ணும் பையனும் நிரூபிச்சிட்டாங்க. எப்படின்னா இப்போ இப்போ ஏன் இந்த பிள்ளைங்களாம் வந்து இறங்குறதுக்கு யோசிக்குதுங்க. அந்த என்னோடய கொழுந்தனார் பிள்ளைங்க ரெண்டுமே திடுதிடுன்னு இறங்கி போய் நல்லா தூரில் நின்றுக்கிட்டு பறிக்கிறாங்க பாருங்கள்.
என்ன கையில?
இதுவே எனக்கு ஒரு சந்தோஷம். சரி, நம்ம தான் வெளியில் இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்குதுங்க நம்ம பிள்ளைங்கன்ட்டு மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ சூ சூரம்பழமும் பறிச்சாச்சு. இப்போ போய் குளிக்க கூப்பிட்றாங்க எங்கள் பேரக்குட்டியை. அப்படியே கொஞ்சோண்டு ஆவாரம்பூ பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சோண்டு ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்துட்டு இப்போ ஆவாரம்பூ பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நான் எப்போ ஊருக்கு போனாலும் ஆவாரம்பூ பறிச்சுட்டு வருவேன். ஏன்னா சுகர் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம வந்து ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்து அதை பொடி பண்ணிக்கலாம். டீ ஆவாரம்பூ பறிச்சுட்டு அப்படியே நம்ம உலகநத்து மரம், உலகம் பஞ்சு மரம்லாம் இருக்குது பாருங்க.